சென்னை புது வண்ணாரப்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலை பகுதியில் சந்தீப் என்பவர் மதன் ஜுவல்லரி என்ற நகைக்கடையை நடத்திட்டு வராரு. கடந்த 18ஆம் தேதி மதியம் இவர் கடையில் இருந்தபோது கம்மல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு நிற பர்தா அணிந்த ஒரு பெண் அவருடைய கடைக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு நகைகள்லாம் பார்த்துட்டு நான் அப்புறமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தன்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அவர் நகைகள்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணும்போது அதில் 10 கிராம் நகை கம்மல்கள் சில எண்ணிக்கைகள் குறைவாக இருப்பதாக அவர் பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காரு. உடனடியாக அந்த நகை கடைக்காரர் புது வண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காரு. புகாரின் பேரில் சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து தனிப்படையை அமைத்து விசாரணை செஞ்சிருக்காங்க. அதே போல் நகைக்கடையில் திருடும் பெண்களுடைய புகைப்படத்தை ஒப்பிட்டு பார்த்து திருடியவர் யார் அப்படிங்கிறத போலீசார் உறுதி செஞ்சுட்டாங்க. போலீசாரின் விசாரணையில் அது கூடுவாஞ்சேரியில் இருந்த பிரியங்கா அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து கூடுவாஞ்சேரி சென்ற போலீசார் கூடுவாஞ்சேரி மூகாம்பிகை நகர் பகுதியில் இருந்த பிரியங்காவை அதிரடியாக கைது செய்து விசாரிச்சிருக்காங்க. விசாரணையில் அவங்க தஞ்சாவூரில் நர்சிங் டிப்ளமோ படிச்சிருப்பதாகவும், ஆனால் படித்த படிப்புக்கு குறைவான சம்பளம் தான் கிடைக்கிறதால இந்த மாதிரி நகை கடைகளில் திருடலில் ஈடுபட்டதாக அவர் தெரிவிச்சிருக்காங்க. இதே போல் அவங்க பாதிரிவேடு, தாம்பரம், கல்பாக்கம், அச்சரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி போன்ற பகுதிகளில் நகைக்கடை திருட்டில் அவர் ஈடுபட்டது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து போலீசார் பிரியங்காவை கைது செய்து அவரிடம் இருந்த நகைகளையும் மீட்டு புது வண்ணாரப்பேட்டை போலீசார் பறிமுதல் செய்து உரியவரிடமும் ஒப்படைச்சு பிரியங்காவையும் சிறையில் அடைச்சிருக்காங்க.